இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 52 நாம் தியானிக்கப் போகிறோம். இச்சங்கீதம் பணக்காரனின் தன்மையையும் பக்தி உள்ளவரின் தன்மையையும் தெளிவாக விவரிக்கிறது. இது ஓர் தாவீதின் சங்கீதம். இச்சங்கீதத்தை நாம் இரு பிரிவுகளாக பிரிக்க முடியும். முதலாவது பிரிவிலே பாவமும் அதன் தண்டனையும், வசனம் 1 முதல் 4 வரைக்கும் நாம் பார்க்கின்ற போது தீமையையும் பொய்யையும் விரும்புகிற மனிதனை குறித்து சொல்லப்படுகிறது. பலவானே, பொல்லாப்பில் ஏன் பெருமை பாராட்டுகிறாய்? தேவனுடைய கிருபை எந்நாளும் உள்ளது என்று சொல்லுகிற அந்த வசனத்தை நாம் வாசிக்க முடியும். பெருமை என்பது சில சமயங்களில் நமக்கு விரோதமாய் காணப்படும். அது தன் மேன்மையை நம்பி இருக்கிறபடியால் அழிந்து போவதற்குரிய வழியாக அது கருதப்படுகிறது. ஆனால் தேவ கிருபை எந்நாளும் உள்ளது என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். தகுதியில்லாதவர்களுக்கு கர்த்தருடைய கிருபை வெளிப்படுவதை நாம் அறிந்திருக்கிறோம். நீ கேடுகளை செய்கிறாய், உன் நாவு கபடு நிறைந்து தீட்டப்பட்ட சவரன் கத்தி போல் இருக்கிறது. நீ நன்மையை விரும்பாமல் தீமையையே விரும்புகிறாய். யதார்த்தம் பேசுவதை பார்க்கிலும் பொய்யை விரும்புகிறாய். வார்த்தைகளால் தீவினையை பேசுகிறாய் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். முதலாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் 5 நாம் வாசிக்கின்ற போது, பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் பதிலளிக்கிறார். தேவன் பெருமையாய் காணப்படுகிறவர்களுக்கு எதிராக நிற்கிறார். அவர் உன்னை உன் வீட்டிலிருந்து பிடுங்கி எறிந்து போடுவார். நீ அறுப்புண்டு ஜீவனுள்ளோர் தேசத்தில் உனக்கு பங்கில்லாதபடி செய்வார் என்று சொல்லி நாம் பெருமையுள்ளவர்களை குறித்து நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் 52 இரண்டாவது பிரிவாக நீதிமான்களின் நம்பிக்கை, வசனம் 6 முதல் 7 வசனங்கள், 6-7 வசனங்களை நாம் தியானிக்கின்ற போது, நீதிமான்கள் தீவினையில் பலத்து போன மனிதனுக்கு நேரிடும் தீர்ப்பை பார்த்து நகைப்பார்கள், சிரிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சில விஷயங்களிலே தீர்ப்புகள் வருகின்ற பொழுது அது துன்மார்க்கனுக்கு விரோதமாகவும் நீதிமான் கர்த்தருக்குள் சந்தோஷப்படுகிற ஒரு அனுபவமாகவும் மாறிவிடுகிறதை நாம் பார்க்கிறோம். இங்கே தன் செல்வ பெருக்கை நம்பி தீவினை செய்பவன் முடிவு ஆபத்தானது என்று கூறுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். பிரிவு இரண்டிலே இரண்டாவதாக வசனம் 8 மற்றும் 9 நாம் தியானிக்கின்ற பொழுது, தாவீதின் நம்பிக்கை. நான் கர்த்தருடைய ஆலயத்தில் பச்சை ஒலிவ மரத்தை போல இருக்கிறேன். நான் ஆண்டவரையே என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன். நீரே தீவினையில் பலத்து போன மனிதர்களை சறுக்கலான இடத்தில் நிறுத்தி தள்ளிவிடுகிறீர். அது மாத்திரமல்ல, இதை நான் பார்க்கும்போது உம்மை துதித்து உமக்கு முன்பாக பயத்தோடும் நடுக்கத்தோடும் காணப்படுகிறேன். நீர் செய்கின்ற நியாய தீர்ப்பு உமது பரிசுத்தவான்களுக்கு நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சங்கீதம் 52 நமக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், நாம் பெருமை பாராட்டக்கூடாது. விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்க வேண்டும். நான் பெருமை பாராட்டக்கூடாது. அதே நேரத்தில் பொல்லாப்பிலே நான் நிற்கக்கூடாது. எனவேதான் சங்கீதம் 1:1 வாசிக்கிறோம், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் என்பதை நாம் வாசிக்க முடியும். அப்போ பொல்லாப்பு எங்கே நடக்கிறதோ அந்த இடத்திற்கு நான் செல்லக்கூடாது, அல்லது அதை நான் அங்கே நிற்கக்கூடாது. அது மாத்திரமல்ல, நாம் பெருமையோடு கூட காணப்பட்டால் நமக்கு ஆண்டவர் பதிலளிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அதே வேளையில கர்த்தருக்கு பயந்தவருடைய நம்பிக்கை அல்லது நீதிமான்களின் நம்பிக்கை என்னவென்றால், ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறார், நிச்சயம் மிருக குணம் உள்ளவனை அல்லது பொல்லாப்பு செய்கிறவனை அல்லது அக்கிரமத்தில் திளைத்திருக்கிறவனை ஆண்டவர் தண்டிப்பார் என்ற நம்பிக்கையிலே இந்த நீதிமான்கள் காணப்படுவதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை பொல்லாப்பு என்று வருகின்ற பொழுது தன்னுடைய செல்வத்தை நம்பி, தன்னுடைய பணத்தை நம்பி, ஆஸ்தியை நம்பி செயல்படுகிறவர்களுக்கு ஆபத்தான முடிவு என்பதை இந்த வார்த்தைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை வாசிக்கின்ற பொழுது நாம் ஒருவேளை ஒருவனுடைய செல்வம் ஆஸ்தி பெறுகின்ற பொழுது நாம் அவர்களை குறித்து எரிச்சல் அடைய வேண்டாம்.
ஆண்டவர் நம்மை நடத்தும்படியாய் நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி காணப்படுவோம். கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்ற வார்த்தையின்படியே சுவாச வாழ்க்கையிலே நாம் தாழ்மையோடு கூட காணப்படுகின்ற பொழுது கர்த்தர் நமக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வசனத்தின்படியே பக்தி உள்ளவர்களுக்காக ஆண்டவர் சகலத்தையும் செய்கிறார் என்று இந்த வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படுவோம். கர்த்தருக்கு முன்பதாக பயத்தோடும் நடுக்கத்தோடும் காணப்படுவோம். கர்த்தரையை நம்பி சார்ந்திருப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.